எப்பா, ஒரு வழியா தப்பிச்சு இங்க ஒரு ஓடி வந்திருக்கேன். கையில மாட்டணும், கொன்னே போட்டா. அது எப்படின்னு தெரியலையே. நான் அவளை கூட்டிட்டு போனது வீட்டுல இருந்த உமாளுக்கு எப்படியாகும் தெரிஞ்சு? வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை நம்மள ஃபாலோ பண்ணி பாக்குறாளோ? சேச்சே, அப்படியும் கிடையாது. உமா நம்மள ஃபாலோ பண்ற ஆளும் கிடையாது. எப்படிதான் தெரியுதுன்னு தெரியலையே. கரெக்டா சொல்லிட்டாளே. கடவுளே கடவுளே, இன்னைக்கு வீட்டுக்கு போனேன் தீந்தேன். உமா, உமா.
ஓடுனா விட்டுருவோமா நாங்க? பின்னாடியே துரத்தி வர மாட்டோம். எதுக்கு ஓட்டம் உனக்கு இந்த ஓட்டம்? ஆ?
உமா, உமா, அது வந்து ஒரு ஹெல்ப் தான் பண்ணேன் உமா. ப்ளீஸ் உமா, ரோட்ல வச்சு அடிச்சிடாத.
துரைக்கு அவ்வளவு வெக்கம் வேற இருக்கோ? நானே உன்னை வீட்டுக்குள்ள வச்சு அடிக்கிறதுக்கு தான் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா, நீ ஏன் ஓடி ரோட்டுக்கு வந்தா சொல்லு.
உமா, உமா, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பா உமா. உமா ப்ளீஸ் உமா.
அடி வாங்குறதுக்கு இதுல கோட்டு சூட்டு வேற மாட்டிட்டு வந்திருக்காரு, கோட்டு சூட்டு. இன்னைக்கு நீ தீந்தேன்னு நினைச்சிக்க.
உமா, உமா, காது உமா, விடு உமா, உமா.
காது வலிக்குதா? கையும் வலிக்குதா? திருக்கி முறிச்சு தனித்தனியா எடுத்துருவேன். நீ எதுக்கு அவளை கூட்டிட்டு போனா சொல்லு.
தெரியாம கூட்டிட்டு போயிட்டேன் உமா. இனி இந்த தப்ப செய்ய மாட்டேன் உமா, மன்னிச்சிரு உமா.
உலகத்துல தப்பு பண்ற முக்கால்வாசி பேரு சொல்ற ஒரே ரீசன் இதுதான், தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு. அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், என் பேச்ச கேட்காம நீ அவளை பைக்ல ஏத்திக்கிட்டு திரியிற பைக்ல. இதுக்கு மேல உன்னை விட்டு வைக்கிறது சரியா?
ஆ, காலு காலு காலு.
இந்த காலு தானே வண்டிய ஓட்டிக்கிட்டு போச்சு அவளை கூட்டிக்கிட்டோம். ஆ?
விடு உமா, விடு உமா, உமா, உமா.
உமா!
கீதா, இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா?
ஏன் ஃபோன் பண்ணி வர சொன்னியாக்கா? வந்துருக்கா.
நிஜமா இல்ல உமா, உன் கூட தானே இருந்தேன், நிஜமா இல்ல.
நீ இங்க போ, நீ இங்க வா, ஓடிராத, இதுலயே நில்லு. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? இப்படி ரோட்ல போட்டு செல்வாவை கொடுமைப்படுத்திட்டு இருக்கா. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ச்சே, உன்னை பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது. இப்படி எல்லாம் இருக்கா ஒருத்தி.
கீதா, சும்மா இரு.
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு நில்லு. என்னது, நான் அவனை ரோட்ல போட்டு அடிப்பேன், மிதிப்பேன், காலை உடைப்பேன், கண்ணை நோண்டி எடுப்பேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஆ? Because he's my friend. ஃப்ரெண்டோ பேக்கோ எதுவுமே இங்கே வரக்கூடாதுன்னு நான் விலக்கியாச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ஓ, உனக்கு பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் போது பஸ்ஸு வராதோ? இவன் கூட பைக்கில் போகணுமோ உனக்கு? பைக்கில் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதை பெரிய விஷயமா நீ ஆக்காத. ஓஹோ, அப்படியா? நாளைக்கு ஜார்ஜ் வரட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள அவன் என்ன வந்து நாகர்கோவிலரை கொண்டுட சொல்கிறேன். பிரச்சனை ஆகாது இல்லையா? உமா, ஏண்டி மஞ்ச மண்டை, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா? நாலு எலும்பையும் வச்சுக்கிட்டு நீ ஆடிய ஆட்டம் இருக்கு பாத்தியா? அதை தான் என்னால் தாங்க முடியல. இருக்கிய நாலு நல்லி எலும்பையும் உருவி எடுத்துருவேன். காலை விடு உமா. பைக்கில் போகும்போது மட்டும் ஜாலியாக போயிட்டு இப்போ காலை விடா. வா, அப்படியே வா. நீ என்ன இங்க பார்த்துட்டு இருக்க? கிளம்பு.
உமா, அது வந்து கீதா பாவம்.
இவ்வளோ நேரம் கிளிப்பிள்ளைக்கு சொல்லிய மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமா திருந்தாம இருக்கியா? வீட்டுக்கு போனி.
ஓ உமா,
காலை விடு உமா. விடுனா விடு. வா, நம்ம ஊர்வலம் போலாமா? விடு உமா, விடு விடு. நீ பேசாம வா. ஷோ, விடு உமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.